ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய the Chennai silks தாங்க வந்திருக்கோம். தி சென்னை சில்க்ஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான ஆஃபர் நம்ம ரெகுலராக பார்த்துட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செம்மையான ஒரு ஆஃபருங்க. த்ரீ பீஸ் combo offer வந்து பார்க்குறோம். உங்களுக்கு பியூர் கிரேப்பில் உங்களுக்கு பிரிண்டட் சாரீஸ் தான் வந்து நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகழகான சாரீஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு. ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் வந்து சிங்கிள் சாரீ வாங்கிக்கிற மாதிரியும், த்ரீ சாரீ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்து வாங்கிக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே combo offer போட்டிருக்காங்க. நம்ம ஷாப்போட செகண்ட் ஃப்ளோரில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் போயிட்டுருக்குது. அதில் ஒன்று இந்த மாதிரி daily wear, office wear sarees நம்ம பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான். மால்குடி ஷிஃபான் ரொம்பவே அழகான ஒரு சாரீ. இதுவுமே பார்த்திங்கன்னா த்ரீ பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட்க்கு வந்து கொடுக்குறாங்க. சிங்கிள் சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மால்குடியில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. உங்களுக்கு வெரைட்டிஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு வேறு மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மால்குடியில் பார்க்க முடியும். மால்குடிக்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க, சரிங்களா? அந்த சாரீ வந்து எப்படி கட்டினாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுத்து இப்படி உதறினீங்கன்னா அப்படி இருக்குங்க. அந்த சாரியோட இதே அப்படி தான். நீங்கள் வந்து அதுக்கு அயன் பண்ண தேவையில்லை, மெயின்டெனன்ஸ் தேவையில்லை, இப்படி தான் துவைக்கணும் அப்படி தான் துவைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. அப்புறம் அயன் அயன் பண்ண தேவையில்லை. நம்ம ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா டக்குன்னு எடுத்து கட்டலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே. இந்த combo offer ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர் தான் காமிக்க போகிறேன். ஆனால் என்னென்ன ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஆஃபருங்கிறத உங்களுக்கு காமிச்சிடறேன். வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். நம்ம தே தி சென்னை சில்க்ஸோட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் தி சென்னை சில்க்ஸ்ன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ரெகுலராகவே அப்டேட் வந்து பண்ணுறேன். நிறைய பேர் தி சென்னை சில்க்ஸோட வீடியோ ரெகுலராக போடுங்க, ஷார்ட்ஸில் போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எனக்கு புரியுது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சென்னை சில்க்ஸ் பிடிச்சிருக்கு, அதோட கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம நிறைய பேர் அப்டேட் வேணுங்கிற கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் எனக்கு சொல்லுவேன் நான் கமெண்ட் பண்ணுங்கன்னு. யாருமே அந்தளவுக்கு ஒரு சிலர் மட்டும் கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அது பிடிக்குதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் தி சென்னை சில்க்ஸ் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா போதும். நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே அப்டேட் பண்ணுறேன். நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். ஆடி வந்தாலே ஆஃபர் வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவல், சரிங்களா? இந்த ரேட்டுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்க்கும் சம்மந்தமே இல்லை. இதெல்லாம் நம்ம ஆஃபர் போடுவாங்களா அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அப்படி ஒரு கலெக்ஷன்ஸை தான் ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க.
நம்ம ஷாப்பில். சரிங்களா? இதை வந்து வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. அதனால் நான் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆன்லைன் ஷாப்பிங்னு நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா? இந்த நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக, வீடியோ கால் மூலமாக, நீங்கள் இல்லாட்டி ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் ஆர்டர் கூட ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை வீடியோ கால் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அவங்களும் சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. இது பாருங்கள், த்ரீ பீஸ் காம்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே கையில் தொட்டோன்னா அப்படியே லட்டு மாதிரி இருக்குது கலெக்ஷன்ஸு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இந்த சாரீ பிரியர்கள், சாரீ தான் டெய்லி வேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவுமே நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாமே மால்குடியோட கலெக்ஷன்ஸ் தான். மால்குடியில் நிறைய உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த க்ரீன் க்ரீன் வித் நல்ல ஒரு பிங்க்கு காம்பினேஷன் வந்து ரொம்பவே பிடிச்சிது. நம்ம நிறைய கிரேப் சில்க்கும் பார்க்க போகிறோங்க. கிரேப் சில்க்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. சரிங்களா? எல்லாம் பாருங்கள், டூ செவன்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு ஆஃபர் ஆஃபர் ப்ரைஸில் வந்துடும். மால்குடி கலெக்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் கிரேப் சில்க்கும் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. இதில் நீங்கள் நார்மலாக ஷிஃபான் லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு சாரீ வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். உண்மையாகவேங்க இந்த காம்போ கலெக்ஷன்ஸ்க்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிங்க. அந்த காம்போ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் ரீல்ஸ்லேயுமே போட்டிருக்கேன் காம்போ சாரீஸு. ப்ரைஸ் பார்த்துக்கோங்க, டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். நீங்கள் மூணு சாரியாக எடுக்கும்போது ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் மூணு சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா வித ஆப்ஷனும் வந்து நம்ம thechennaisilks வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மூணாக தான் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. எனக்கு சிங்கிள் போதும் அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து டென் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் அது வந்து எச்சா வரும். ஏன்னா அது வந்து கண்டிப் க அப்படி கரெக்டு தானே. நம்ம ஒரு காம்போவாக கொடுக்கும்போது அந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு வந்து சிங்கிளாக போதும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கலர் சாய்ஸ் நிறைய இருக்குதுங்க, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. கலர் சாய்ஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் எதில் வேணாலும் மிஸ்மேட்ச் பண்ணி நீங்கள் சாரீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம thechennaisilksல நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய ஒன்று ரெண்டுக்கெல்லாம் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆஃபர் பட்டு கூட நீங்கள் ஆஃபர்லேயே வந்து வாங்கிக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது இப்போது. அதெல்லாம் வந்து நம்ம ரீல்ஸில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஷார்ட்ஸாகவும் ரீல்ஸாகலாம் வந்திருக்குது. நம்ம யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். நீங்கள் இன்ஸ்டாவில் செக் பண்ணுறீங்கன்னா ரீல்ஸாகவும் இருக்குது. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வந்து நிறைய தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். இல்லாட்டி கனி வேர்ல்டுன்னு சர்ச் பண்ணிங்கனாலுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வந்துடும். இது பாருங்கள், கிரேப் தான், பிங்க் கலர், செம்ம பிங்க்கு, நல்ல ஒரு காம காம்பினேஷனாக வந்து உங்களுக்கு குட்டி குட்டியான ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்களேன், இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் சாரீக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா ஆப்டாக இருக்கும். நார்மலாக நம்ம இது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை எனக்கு இதுலேயே யூனிஃபார்ம் சாரீ மாதிரி நிறையா எனக்கு பல்க் ஸ்டாக் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே நம்ம ஷாப்பில் வந்து கிடைக்கும். யூனிஃபார்முக்குனே தனி செக்ஷனே தனியாக இருக்குது. அதை நம்ம ஃபஸ்ட்டே ஒரு த்ரீ ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுனாலும் பார்க்கலாம். இல்லை எனக்கு மறுபடியும் ஒரு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னாலும் நான் யூனிஃபார்ம் சாரின்னு நீங்கள் யூனிஃபார்ம் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அவங்களுக்காக யூனிஃபார்ம் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம தி சென்னை சில்க்ஸ்லேருந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குல்ல. இதில் நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். சிங்கிள் சாரியாக வாங்குறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ், இல்லை நீங்கள் மூணு சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து டென் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? எப்படினாலும் உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் எப்படி வேணாலும் சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸோடு நான் மறுபடியும் வரேன். ஆஃப் ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. பாய்.